வறுத்துக்கிட்டு அரைச்சிக்கிட்டு அதிகமான பொருள் எதுவுமே சேர்க்காம ஈஸியான மெத்தடில் சூப்பரான பீஃப் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இந்த சிம்பிளான பீஃப் கிரேவி செய்கிறதுக்கு ஹாஃப் கேஜி பீஃபாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வெந்து வரும். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மாதிரி வந்து பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கவுச்ச ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு ப்ரெஷர் குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ஹாஃப் வெங்காயம் சேர்த்தாலே போதும். அதை சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா இதுலேயே வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா கலர் வரும். இது கூட ஒரு ஹாஃப் தக்காளியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி பேஸ்ட், அதையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பீஃபை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பீஃப் கறியை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த பீஃப் கறிக்கு தேவையான மசாலா எல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு செகண்டுக்கு மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கிரேவி மாதிரி தான் வந்து செய்ய போகிறோம். அதனால கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ சேர்த்துட்டு குக்கரை மூடி விசில் வச்சுக்கோங்க. பீஃப் கறி வேகிறதுக்கு ஒரு பத்து விசிலாவது கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து சுருண்டு வரும். இப்போ ஒரு பத்து விசிலுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா தக தகன்னு சூப்பராக வந்து பீஃப் கறி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாகவுமே வந்து வெந்திருக்கும். இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ரைஸ்க்கு இதையே மெயின் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இதை ரைஸில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒன்றே போதும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியப்பம்னு சொல்லிட்டு எல்லா டிஃபன் ஐட்டத்துக்குமே வந்து வச்சு சாப்பிட்லாம். இது வந்து ஒரு ஈஸியான ஒன் பாட் கிரேவி. சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இது போன்ற சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.